வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஹரி, இந்த நாள் தான் என்னோட வாழ்க்கையிலேயே ஒரு பெஸ்ட் மொமெண்ட்டான நாள். இந்த நாளை எப்பயுமே என்னால் மறக்கவே முடியாது.
என்னப்பா இப்படி முழுட்டாவா பேசுறேன்? நம்ம மொத மொத பாத்துக்கிட்ட நாள் தான் மறக்கவே முடியாத நாள்னு முத சொன்னேன். இப்போ என்ன இந்த நாள்னு சொல்ற?
ஹே ஹரி, கிண்டல் பண்ணாதப்பா. எல்லாமே தான் நம்ம முத முத பார்த்துக்கிட்டது, முத முத நம்ம லவ்வை ஷேர் பண்ணிக்கிட்டது, அப்புறம் இன்னைக்கு நடந்த இந்த விஷயம் எல்லாமே தான். ம் இது எதையுமே என்னால் எப்பயுமே மறக்க முடியாது. போதுமா?
தாயி போதும், லிஸ்ட் பெருசாகிட்டே போகுது.
ஹே
சரி இருக்கட்டும். இந்த பூஜா, என்னோட ஒரு சின்ன கிஃப்ட்.
ஹே ஹரி, என்னப்பா சர்ப்ரைஸ்க்கு மேலே சர்ப்ரைஸாக கொடுத்துட்ருக்க? இது என்னது?
<laughs> இதுல எனக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ் உனக்காக நான் வாங்கியிருக்கேன். இதை நீ இப்பயே போட்டுட்டு வந்து என்கிட்ட காட்டணும்.
ஓ, உனக்கு ஷாப்பிங் பண்ணலாம் தெரியுமா? சரி கொடு, அப்படி என்னதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நானும் பார்க்குறேன். ஹே ஹரி, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்குல்ல? போ, போய் போட்டுட்டு வா.
ஹே, இப்பயே போட்டு வந்து காட்டணுமா? நாளைக்கு கூட போட்டு வந்து காட்டுறேனே.
ம், அதெல்லாம் முடியாது. இப்பவே நான் உன்னை இந்த ட்ரெஸ்ல பார்க்கணும். போ போ, டைம் ஆச்சுல, வேகமா போமா.
<laughs> சரி ஓகே.
என்ன போய் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் அவளை காணோமே. பேசாம போய் பார்த்துருவோமா? டே ஹரி வேண்டாம், சமத்து பிள்ளையாயிரு. நீ எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுமோ தெரியலையே.
ஹரி,
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
ஹே என்ன பார்த்துட்டே இருக்க? எப்படி இருக்குன்னு சொல்லுடா. டேய்
ஆ என்ன பூஜா, என்ன கேட்ட?
டேய், இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை? நான் ஒருத்தி ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்க.
சரி, இதுல வச்சக்கண் வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா எப்படி இருக்குன்னு அர்த்தம்? அவ்வளோ அழகா இருக்கேன்னு அர்த்தம். தேவதை மாதிரி இருக்க.
<laughs> அப்படியா? சரி, ரொம்ப thanks.
சரி பூஜா வா, கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து பேசுவோம்.
ஹே ஹரி, சாரிப்பா, எனக்கும் உன் கூட உட்காந்து பேசணும்னு ஆசை தான். ஆனால் இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் இப்போ கிளம்பணுமே.
என்ன பூஜா, நான் மட்டும் என்ன ஃப்ரீயா இருக்கணும்? எத்தனை இதை தாண்டி வந்து உன்னை பார்க்குறேன் தெரியுமா? ம், உனக்காக தானே வரேன். நீ என்னடா இங்க இருக்க ஹாஸ்டல் போறதுக்கு இந்த பயம் பயப்படுற? ஹாஸ்டல் இவன் என்ன கேள்வி கேட்டா உனக்கு என்ன? ம், அப்படியே ஹாஸ்டல் விட்டு போன்னு சொன்னாலும் நான் வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுவேன். எதுக்கு இப்படி பயந்து சாகுற?
ஹே ஹரி, கோவப்படாதப்பா.
ம், இப்படி பாவமா மூஞ்சி வச்சு கேட்டா எங்கிட்ட கோவப்படுறதான். சரி இப்போ என்ன உனக்கு கிளம்பணும் அப்படிதானே? ம், இன்னைக்கு நான் உன் கூட இருக்கலாம்னு எவ்வளோ ஆசாசியாக வந்தேன் தெரியுமா? எங்க அம்மாட்ட கூட சொல்லலை. போய் கேட்டால் என்ன பதில் சொல்ல போறேன்னு கூட தெரியல. ஆனால் நான் அதை பற்றிலாம் யோசிக்காம உன்னை மட்டும் தானே பார்த்துட்டு இருக்கேன். நீ என்னடானா எப்போ பாரு அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பான்னு. ம், உனக்கு பிடிக்காதே இதுதான் பூஜா.
ஹே ஹரி, ப்ளீஸ்ப்பா, சொன்னா புரிஞ்சுக்கோ. நம்ம மேரேஜ் வரைக்கும் தான் இப்படி. நான் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா உன் கூடயே தானே இருக்க போகிறேன். ம், அது வரைக்கும் ப்ளீஸ்.
சரி ஓகே, இப்படி பாவம் போல பார்க்கறது மொதல் மாத்து, தயவு செய்து. என்னால் பார்க்க முடியல.
ஓ அப்படியா? சாருக்கு நான் ஃபீல் பண்ண பிடிக்காது தானே? ம், அப்போ நீங்களும் ஃபீல் பண்ணக்கூடாது, ஓகே? நம்ம கல்யாணத்துக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம். அப்போ என்னை விட்டுட்டு எங்கேயாவது போங்க, அப்போ வச்சுக்கிறேன் உங்களுக்கு வேடிக்கை.
சரிம்மா தாயே, இப்போ கிளம்புவோமா?
ஆ கிளம்பலாம்.
எனக்கும் உன்னை விட்டு போக மனசே இல்லை ஹரி. ஆனால் என்ன செய்ய, ஹாஸ்டலுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அதை மீறினா ஹாஸ்டல் விட்டே அனுப்பிடுவாங்க. ம் ஹாஸ்டல் விட்டு அனுப்பிட்டாங்களேன்னு உங்கள் வீட்டுக்கு வர முடியுமா? உங்கள் வீட்டுக்கு நான் வரும்போது முறைப்படி உன்னோட மனைவியாக தான் வருவேன். அதுக்காக தான் நான் இவ்வளோ தான் இருக்கேன். இதை நீயும் புரிஞ்சுக்குவ.
ஏ பூஜா.
இதோ வந்துட்டேன் ஹரி. சரளாத்தே.
இந்துமா, நீயா? உனக்கு எப்படி நாங்க இங்க இருக்கிறது தெரிஞ்சது? இப்பதான் இந்த அத்தையை பார்க்கணும்னே உனக்கு தோணுச்சா? ம், இத்தனை நாளா எங்கம்மா போயிருந்தேன்? ஒரு ஃபோன் கூட போடணும்னு தோணலையில உனக்கு? ம், சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு போயிட்டீங்க. அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ம், உன்னை நாங்கள் எவ்வளோ தேடி இருப்போம் தெரியுமா? ம், ஒரு வார்த்தை கூட சொல்லலையேடா. ஆமா, அத்தை இங்கே இருக்கீங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
அத்தை என்ன இப்படி கேட்குறாங்க? அப்போ நம்ம இங்கே இருக்க விஷயத்தை சஞ்சய் சொல்லவே இல்லையா? அத்தை, உங்கள் பிள்ளை பொறுப்பெடுத்து நடத்திக்கிட்டு இருக்க ரெசார்ட்டுக்கு நான் தான் அத்தை இன்டீரியர் ஒர்க் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை அத்தை, ஹரி என்னோட அத்தை பையன்தான். அப்பாவோட பிறந்த அத்தை இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அது ஹரியோட அம்மா அப்பா தான் அத்தை. எப்படி அத்தை இருக்கீங்க?
அப்படியா? அப்ப ராணி உன்னோட சொந்த அத்தையாம்மா?
ஆமாம் அத்தை, நான் இங்கே இருக்கிற விஷயத்த உங்கள் பிள்ளை உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
இல்லைம்மா, எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் ஏன் கேட்க போறேன் சொல்லு? ம், எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு நினச்சிருப்பான், அதனால தான் சொல்லாமல் விட்டுருப்பான். சரி வா, பிள்ளை ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, வந்து உட்காரு. உனக்கு அத்தை காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம் அதெல்லாம் முடியாது. எங்கள் அத்தையை ரொம்ப நாள் கழித்து நான் பார்த்துருக்கேன்ல, நான் தான் காஃபி போட்டு கொண்டு வருவேன். ஓகேவா? நீங்கள் உட்காந்துருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம் என்கிட்ட என்னம்மா வாயடிச்சா? இப்போ எங்க அம்மா கிட்ட வந்து இப்படி பேசுறாளே. ம் இவளை புரிஞ்சுக்கவே முடியலப்பா.
அச்சச்சோ, இவன் இங்கே தான் நிற்கிறானா?
எஸ் மேடம், சாக்க குறை சாக்க குறை.
அச்சச்சோ, இவன் எப்போ வந்தான்? அத்தை கிட்ட பேசினதெல்லாம் கேட்டுருப்பானோ? ம் சரி, கேட்டால் நமக்கு என்ன?
டேய் சஞ்சய், இந்த இங்க இருக்க விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை.
ம் அதான் இப்போ பார்த்துட்டீங்களாம்மா மேடத்தை? அப்புறம் என்ன, உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் நான் சொல்லவே இல்லை. மேடம் உங்களை வந்து பார்ப்பாங்களான்னு நினச்சேன், பரவாயில்ல வந்து பார்த்துட்டாங்க.
இவனுக்கு இதெல்லாம் தேவையா? சே, தேவையில்லாதெல்லாம் பேசுவான். அத்தை இப்போ என்ன நினைப்பாங்க?
டேய் என்ன சொல்ற? இந்து எதுக்கு என்னைய பார்க்காம இருக்க போறா? ம்
ம் அதுதாம்மா எனக்கு புரியாத புதிராகவே இருக்கு. அதையும் நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு காட்டுறேன்.
டேய் நீ என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம் அது புரிய வேண்டியவங்களுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும்.
இம்மாடி இந்து, இவன் என்ன சொல்றான்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அத்தை அவர் அப்படித்தான் அத்தை, ஏதாவது ஒன்று புரியாமல் பேசிக்கிட்டே இருப்பார். நீங்கள் உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு சுட சுட காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம் சரிம்மா, போய் போட்டு வா. டேய் இந்து வம்பளத்துக்கிட்டே இருக்காத என்ன, அவ ஒரு சாது, வாய் பேச கூட தெரியாத பொண்ணு. அவளை எப்ப பாரு வம்பிழுக்கிறதே வேலையா வச்சிருக்க நீ. இனிமேல் இப்படி பண்ணாத பாத்துக்க.
யாரு அவ? சாதுவா? ஓ, வாய் பேசவும் தெரியாதாம்மா? ம் ஹ, உனக்கு தெரியாதுமா.
டேய் நீ பேசாம இரு.
ம் உண்மையை சொன்னா உங்களுக்கும் கோவம் வந்துடும், உங்க மருமகளுக்கும் கோவம் வந்துடும். சரி விடுங்க, உங்க மருமகள் சுட சுட காஃபி கொண்டு வரேன்னு போயிருக்கல, நான் சரியான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் நீ ஒன்றும் போக வேணாம், அவளே கொண்டு வருவா. எதுக்கு அங்கேயும் போய் அவ கூட வம்பிழுக்கிறக்கா? பேசாம உட்காருங்க.
அத்தை இந்தாங்க அத்தை காஃபி.
இந்தம்மா உன் கைப்பக்குவம் சூப்பரா இருக்குடா. முந்தெல்லாம் நீ காஃபி கூட போட்டது கிடையாது, இப்ப சூப்பரா போட்டிருக்கியே. நிறைய மாறிட்டடா.
ஆமாம்மா, நிறைய மாறிட்டாங்க.
இது பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க நீங்க. நான் எங்க அத்தை கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு கூட பேசுறீங்க?
ஹே ஹலோ, நானும் எங்க அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உன்கிட்ட பேசல, புரியுதா?
இப்ப இப்ப சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போடுறீங்களே, எப்ப இருந்து இப்பெல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சீங்க? எம்மாடி இந்து, முந்தியெல்லாம் சஞ்சயை பார்த்தா தெரிச்சு ஓடுவ, என் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்குவ. இப்ப நீயா இப்படி பேசுற? <laughs> பார்க்கவே அதிசயமா இருக்குடா கண்ணு.
என்னை இப்படி மாத்தினதே உங்க பிள்ளை தானே அத்தை.
டேய் சஞ்சய், நீ வம்பிழுத்துக்கிட்டே இருக்காத போ. இன்னைக்கு என்ன உனக்கு வேலை இல்லையா?
இம்மா என்னம்மா உன் மருமக வரவும் நீ என்னை இப்படி பேசுற? நைட் ஆக போதுமா, இப்ப போய் நான் கம்பெனில உட்காருவா? ஆ என்னம்மா இப்ப நான் கம்பெனி போகணுமா? சொல்லி போறேன், போவா.
<laughs> சரி சரி விடுடா விடுடா, தெரியாம கேட்டுட்டேன். இப்படியே நம்ம ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, அதையே தொடுத்து பேசிடுவான் இவன். ஏண்டா சஞ்சய், இத்தனை நாள் ஆச்சு இங்க வந்து, ஒரு துணியாவது மடிச்சு வச்சிருக்கியாடா? பாரு பூரா கட்டில கிடக்கு, அப்படி அப்படியே.
அது பேச்சுலர் ரூம்னா அப்படித்தாம்மா இருக்கும், பொண்ணுங்க இருந்தா மடிச்சு வைக்கலாம். இங்க எந்த பொண்ணு இருக்கு எனக்கு மடிச்சு வைக்க?
இப்படியே பேசிட்டு தெரி, நாளைக்கு உனக்குன்னு ஒருத்தி வந்த பிறகு மாங்கு மாங்குன்னு மடிச்சு வைப்பேல, அப்ப பேசிக்கிறேன் நானு.
அப்படியெல்லாம் எதிர்பார்க்காதம்மா, அதெல்லாம் நடக்காது. நான் கட்டிக்க போற பொண்ணு தான் எல்லா வேலையும் பாப்பா, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு.
பாக்குறேன்டா பாக்குறேன், பார்க்கத்தானே போறேன், அப்ப பேசிக்கிறேன்.
சரிம்மா, நீ உன் மருமகள் கூட பேசுறதுல பிஸியா இருப்ப, நான் என் ரூமுக்கு போறேன்.
வா இந்து, வந்து உட்காரு.
அத்தை நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? கொடுங்க, துணி தானே நான் மடிச்சு வைக்கிறேன், கொடுங்க.
இருக்கட்டும்மா இந்து, நீ ஏன் இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்திருப்ப, நீ உட்காரு, அத்தை மடிச்சு வைக்கிறேன்.
அட கொடுங்க அத்தை, நான் மடிச்சு வைக்கிறேன்னு சொல்றேன்ல, கொடுங்க, நீங்க உட்காருங்க.
அச்சச்சோ, மோட்டர் போட்டு வந்தேன், அமத்த மறந்துட்டேனே. சரிம்மா இந்த உட்காந்துரு, அத்தை இந்த வந்துடுறேன்.
சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க. இந்த சஞ்சய் பாரு, ஒரு ட்ரெஸ்ஸையாவது மடிச்சு வச்சிருக்கேன் நான். ம் பூரா அப்படியே போட்டது போட்டது மணி கிடக்கு.
மா மா
அச்சச்சோ, இவன் எதுக்கு அத்தையை கூப்பிட்டுட்டு இருக்கான்?
மா, ஹே ஹலோ, என்ன என் ட்ரெஸ்ஸை நீ மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்க? எங்க அம்மா எங்க?
ஹலோ, உங்கள் ட்ரெஸ்ஸுங்கிறக்காக ஒன்றும் மடிச்சு வைக்கல, எங்கள் அத்தைக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக மடிச்சு வச்சுட்ருக்கேன்.
சரி, அம்மா எங்க?
அத்தை மோட்டர் ஆஃப் பண்ண போயிருக்காங்க.
என்ன மேடம், எங்க அம்மா கிட்ட சொல்லட்டுமா நீங்க என்னை எப்படி welcome பண்ணீங்கன்னு? ஞாபகம் இருக்கா? எங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல இருந்தவர் அவ்வளவுதான். அந்த அவ்வளவுதான் அழுத்தி சொன்ன பாரு, அப்பயே எனக்கு புரியாம போச்சு. என்ன சொல்லட்டுமா?
பாரு சஞ்சய், நமக்குள்ள இருக்க பிரச்சனையை அத்தை கிட்ட கொண்டு போகாத, தயவு செய்து அமைதியாயிரு.
அப்ப சொல்லு, ஏன் நீ இப்படி இருக்குன்னு சொல்லு.
நான் எப்படி இருக்கேன்? எப்பயும் போல தான் இருக்கேன். தயவு செய்து டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணு, திரும்ப அதே டாபிக் ஆரம்பிக்காத.
ம், குட்டி பகை ஆடு உறவா?
ம் நீயும் உன் பழமொழியும்.
எத்தனை நாள் தான் இப்படி தப்பிச்சு ஓடுறேன்னு நானும் பாக்குறேன். ம், என்ன நினைக்கிறானே புரிஞ்சுக்க முடியலப்பா. எங்க அம்மா கிட்ட நல்லா இனிச்சு இனிச்சு பேசுறான், என்கிட்ட பாவக்கா மாதிரி கசப்பா இருக்கா. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்னொரு சேனல் ஜிபி Tween craft, அந்த சேனல்லையும் ரவி ஷாலினியோட லவ் ஸ்டோரி போயிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.